வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பொருளாதாரம் பற்றாக்குறை இருக்கிறவங்க, இல்லை பொருளாதாரம் வந்துட்டுருக்கு ஆனால் வீட்டிலேயே பணம் தங்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் ரெகுலராக வேலைக்கு போயிட்டுருக்கோம், நமக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் கூட அது வந்து விரைய செலவுகளாக நம்மளுக்கு ஆகிட்டு இருக்குது. ஒரு மருத்துவ செலவாகவும் அல்லது தேவையில்லாத ஏதோ ஒரு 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 பொருளோ அல்லது ஒரு பெரிய ஒரு எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட சமாச்சாரமோ ஏதோ ஒன்று ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், அதுக்கு நம்ம செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நான் உழைக்கக்கூடிய பணம் செலவாகிக்கிட்டே இருக்குது, விரயமாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பொருள் தங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், நிறைய பில் போடுறோம், ஆனால் பணம் வந்து நம்மள்கிட்ட வந்து சேர மாட்டேங்குது. ஏதோ ஒரு வகையில் சின்ன ஒரு ஒரு பெரிய அமௌண்ட்டு நிற்கிது அப்படின்னா, ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 10 10 10 10 கொடுக்குறாங்க, அது செலவாயிருது, சேமிப்பு இல்லை. இந்த மாதிரி பொருளாதார தடைகள் நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கும். இது ஜாதக ரீதியாக நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பாதகமாக இருந்தது அப்படின்னா, 12ஆம் இடம் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆயிருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு குடும்பத்துக்கு ஏற்படும். அந்த சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள், மகாலட்சுமி அம்சம் கொண்ட அந்த சகோதரிகள் தான் இந்த பூஜையை பண்ணும்போது கணவருக்கு பொருளாதாரம் தங்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போ அது இவங்க மட்டும்தான், குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிங்கிறது இல்லை. தனியாக சின்ன வயசில், இளம் வயசில் ஒரு 30 25 வயசு கீழே இருக்கிறவங்க கூட இதைய முறைப்படி செய்யும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கிது. பொதுவாகவே இந்த மந்திர உச்சாரணங்கள் அப்படிங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு வேலை செஞ்சிடும், இதை சொன்னால் பணம் கிடைச்சிருமா அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்விகளாக இருக்கலாம். மந்திரங்கள் எப்பவுமே மிக சக்தி வாய்ந்தது. ஒரு வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அதனுடைய வலிமை கூடும் அப்படிங்கிறது உண்மைதானே. அதே போல் இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்ல சொல்ல வலிமை கட்டாயம் அந்த நீங்கள் இருக்கிற இடத்துல கூடிக்கும். அந்த இடத்துக்கு பணம் நம்மளுக்கு தங்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சரி, இப்போது இந்த மந்திரங்களை சொல்லும்போது மிக ஆத்மார்த்தமாக, அமைதியாக, மனசுக்குள்ள எந்த சலனங்களும் இல்லாமல் சொல்லணும். தேவையில்லாத பிரச்சனைகளையோ இல்லை தேவையில்லாதையோ நம்ம நினச்சிக்கிட்டு இந்த மந்திரங்களை சொல்லும்போது அதனோட வலிமை குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, அமைதியாக இருக்கீங்களோ, ரைட், இன்றைக்கி இந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு வியாழக்கிழமை நாளில், வெள்ளிக்கிழமை நாளில், அல்லது பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், பூச நட்சத்திரமும் வியாழன் வெள்ளிக்கிழமையில் வந்துருச்சு அப்படின்னா மிகச்சிறப்பு. அல்லது வளர்பிறையில் வரக்கூடிய பூசம் நட்சத்திர நாளில் இந்த பூஜையை நம்ம பண்ணலாம். இந்த பூஜை அப்படிங்கிறது குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் செய்யக்கூடியது.
இந்த குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் செய்யும்போது குபேரன் உங்களுக்கு தெரியும் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒருத்தர், அதாவது நம்மளுக்கு தக்க வைக்கக்கூடிய ஒருத்தர். மகாலட்சுமி அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியவங்க. இவங்க இருவரையும் சேர்ந்து நம்ம வழிபாடு செய்கிறப்போ மிகப்பெரிய பலமாக அந்த பொருளாதாரத்துக்கு நம்ம தக்க வச்சக்கூடிய அளவுக்கு இதை செஞ்சு முடிச்சுட்டா ஏகப்பட்ட பணம் நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிற கணக்கு இல்லை. விரைய செலவுகள் ஆகாமல் தடுக்கலாம். பொருளாதாரம் ஒரு சிறு பகுதி நாம் கட்டாயம் நம்மளுக்கு கூடும். இப்போது ஒரு வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சாயந்தரம் ஒரு 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே செய்யக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இதுதான் ஒரு சுபமான நேரமாக நம்மளுக்கு இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு அகல் விளக்கு, அது அவங்களுடைய தகுந்த மாதிரி காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு எடுத்துக்கிறதே நம்மளுக்கு பெட்ரு. ஒரு மண் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த விளக்கு, அகல் விளக்கை ஒரு சந்தனம் குங்குமம் ஒரு தட்டில் வச்சு ஒரு சந்தனம் குங்குமம் வச்சு அந்த தட்டுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு தெய்வ விக்கிரகம் எப்படி இருக்குமோ அந்த இடத்துக்கு அந்த அகல் விளக்கு ஒரு தெய்வ விக்கிரகமாகவே ஒரு மகாலட்சுமி குபேரன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தெய்வ விக்கிரகம் எப்படி இருக்குமோ அதே போல் அதை அலங்கரித்து ஆத்மார்த்தமாக அந்த இடத்துக்கு தீபத்தை ஏற்றும் போது ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக அப்படின்னு சொல்லி அந்த தீபத்தை ஏற்றணும். அதுக்கப்புறம் அந்த தீபத்துக்கிட்ட தீபம் வந்து வடக்கு நோக்கி எரியட்டும். வடக்கு நோக்கி எரியக்கூடிய, ஏன்னா குபேரனுக்கு வடக்கு திசை உகந்தமானது அப்படிங்கிறதுனால வடக்கு திசையை நோக்கி எரியறது பெட்டர். நீங்கள் லட்சுமியோடைய அஷ்டோத்திரம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏகதேசம் தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா இதில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கங்க. அல்லது கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குபேரனுடைய போற்றி இருக்கும். குபேர பகவானுடைய போற்றி மந்திரங்களை 108 முறை நீங்கள் அந்த தீபத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு வரப்போது மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இதுக்கு நெய்வேத்தியம் நம்மளுக்கு கொடுக்கணும். என்ன நெய்வேத்தியம் கொடுக்கலாம் அப்படின்னாக்கா, சர்க்கரையும் பாலும் கலந்து கொடுக்கலாம். அது கூட சேர்த்து செந்நிற அவல் முடிஞ்சா செந்நிற அவல் வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறது மிகப்பெரிய பலன். இந்த 108 முறை குபேர பகவானுடைய மந்திரத்தை சொல்லும்போது என் குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இனி வரக்கூடாது, பொருளாதாரம் எந்த காரணத்தை கொண்டும் தேவையில்லாமல் விரயங்கள் ஆகக்கூடாது. விரயங்களாகும், ஒரு சுப விரயங்கள் ஆகலாம்.
தேவையில்லாத விரயங்கள் ஆகக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த குபேரனுடைய 108 போற்றிகளை அந்த தீபத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு வரும்போது அந்த தீபத்தை கண் திறந்து நம்ம பார்க்கும்போது அந்த தீபத்தோட ஒளி இருக்கு இல்லைங்களா, அந்த ஒளியில் மகாலட்சுமியும் குபேரனும் தெரிகிற போல ஒரு பாவனை. வயசுக்கு மூத்தவங்க பெரியவங்க செய்யும்போது அதில் மகாலட்சுமியே தீபத்தில் தெரிகிறதா ஒரு ஐதீகம் தெரிவாங்க. வீட்டில் ஆத்மார்த்தமாக செய்யும்போது அந்த தீபத்தில் மகாலட்சுமியும் குபேரனும் காட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிறது பழைய நூல்களில் முன்னோர்கள் நம்மளுக்கு தெரிவிச்சுட்டு போன ஒன்று. அப்போது எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஈடுபாடாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த பூஜை நம்மளுக்கு பலத்தை கொடுக்கும். இந்த பூஜையை சாயந்தரம் ஒரு 5லேருந்து 8 மணிக்கு வரைக்கும் செஞ்சுக்கலாம். இது சரியான நம்மளுக்கு நேரம். இதை செஞ்சு முடிச்சுட்டு அந்த 108 போட்டிகளை சொல்லி முடிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி அந்த தீபத்தை நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, கண்ணை மூடி அந்த தீபத்தோட ஒளி மனக்கண்ணில் தெரிகிற போல ஒரு 2 நிமிஷம் அதை வழிபாடு செய்யலாம். அந்த சமயத்தில் நம்ம சொல்லக்கூடிய மகாலட்சுமி குபேராய நமக, ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கலாம். இதை முடிச்சுட்டு திருப்தியாக அந்த நைவேத்தியம் வைக்கிறோம் இல்லையா, அந்த நைவேத்தியத்தை வச்சு வைக்கிறப்போ நம்ம தீபாரதனை காமிப்போம் கடைசியாக. அதுக்கு சாப்பாடு கொடுத்து நம்ம தீபாரதனை காமிச்சு முடிக்கணும். இந்த வழிபாட்டை சிறப்பாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னாக்கா பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக நம்மளுக்கு விலகிக்கும். இதில் இன்னொரு முறையும் நம்மளுக்கு இருக்குது. இந்த மாதிரி குபேர மந்திர சொல்லிகிட்டு இருக்கும்போது கூடவே இது ஒரு முறை, இதை நீங்கள் தனியாகவும் செய்யலாம், இல்லை இது கூட சேர்த்தும் செய்யலாம். இன்னொரு முறையும் சேர்த்து கூட நம்மளுக்கு செய்யலாம். என்னென்னா, ஒரு தட்டில் பணம் வச்சுக்கணும். அதை ஒரு ரூபா பணம், சாரி ஒரு ரூபா காசு, ஒரு ரூபா காசு அல்லது 5 ரூபா காசு, ஒரு 108 காசு நம்ம வச்சுக்கலாம். அதில் காசில் ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு, தட்டில் சில்வர் தட்டாக இருந்தால் கூட போதும், அல்லது செம்பு தட்டு இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். செம்பு தட்டாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த செம்பு தட்டில் அந்த காசை நல்லா ஃபுல்லாக பரப்பி வச்சுக்கணும். இந்த விளக்கு தீபத்தை ஏற்றிட்டு அந்த மந்திரங்களை சொல்லி தீபத்தை ஏற்றிட்டு இந்த குபேர மந்திரம் சொல்கிறோம் இல்லையா, இந்த குபேர மந்திரம் சொல்கிறப்போ அந்த பணத்தை, அந்த காசை கையிலிருந்து அள்ளி அப்படியே தட்டுதல் அப்படியே மெதுவாக போடுறது, மெதுவாக அப்படியே மெதுவாக விடுறது அந்த காசை. அப்போது ஒரு சத்தம் வரும் இல்லையா, தட்டில் படக்கூடிய சத்தம் நம்மளுக்கு வரும். அந்த சத்தம் வீடு முழுக்க பரவும், அந்த வைப்ரேஷன்.
இது அந்த 108 முறை குபேர பகவானுடைய போற்றி சொல்கிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு முறை செய்யும் போதும் நம்ம அதை வந்து எடுத்து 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 கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கீழே வந்து இந்த கொஞ்சம் ஒரு சின்ன சத்தத்தோட, ரொம்ப சத்தம் வேண்டாம், ரொம்ப மேலே தூக்கி கொடுக்க வேண்டாம், கீழே மட்டும் அப்படியே மெதுவாக எடுத்து தட்டத்தில் விழுகிற சவுண்டு கேட்குற மாதிரி வீடு ஃபுல்லாக பூஜை ரூமு ஃபுல்லாக பரவி வீடு ஃபுல்லாக பரவும். இந்த மாதிரி அந்த அதிர்வுகள் நம்மளுக்கு மீண்டும் அந்த பணத்தை இழுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரிசீவ் பண்ணக்கூடிய பவர் அந்த வைப்ரேஷனுக்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படியும் செய்கிறது மிகப்பெரிய பலம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு டைம் இல்லை, அவ்வளோ நேரம் உட்கார முடியாது அப்படின்னா தீபத்தோடு முடிச்சுக்கலாம். இந்த பணம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் இல்லையா, காசு, அந்த 1 ரூபா காயின், சின்ன சின்ன காயின் அல்லது 5 ரூபா காயின், இதையும் சேர்த்து பயன்படுத்துறது ஒரு பலம். தனியாக பண்ணுறது அந்த மனக்கண்ணில் பார்க்குறோம் இல்லையா, மனக்கண்ணில் குபேரனையும் மகாலட்சுமியும் அந்த தீபத்தில் பார்க்குறது இது கூட சேர்ந்தது தான். அதனால் ரெண்டும் வெவ்வேறு அப்படின்னு நினைக்க வேண்டாம், ரெண்டுமே ஒன்று தான். ஒரு வேளை டைம் இல்லைங்க, இதுக்குள்ளே நான் முடிச்சுட்டு எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க அதை மட்டும் முடிச்சுக்கலாம். இல்லைன்னா இது கூட செய்யும்போது இன்னும் மிகப்பெரிய பலம், பொருளாதாரத்தில் எந்த தடைகளும் நம்மளுக்கு இருக்காது. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.